அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம Lalitha ஜுவல்லரியில் இருக்கக்கூடிய One time investment scheme பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீமில் மூணு சூப்பரான விஷயங்கள் இருக்குது. ஒன்று என்னென்னா, இப்போது உங்ககிட்ட பல்க் அமௌண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஐம்பதாயிரம் வச்சுருக்கீங்க, இல்லை முப்பதாயிரம் வச்சுருக்கீங்க, இல்லை ரெண்டு லட்சமே கூட வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா, இன்றைக்கி டெபாசிட் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு நீங்கள் கட்டுற அமௌண்ட்டுக்கு எவ்வளோ கிராம் கோல்டு வருமோ அது அப்படியே வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஐம்பதாயிரம் டெபாசிட் பண்ணலான்னு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஐம்பதாயிரம் டிவைடிங் சிம்பிள், இன்றைக்கி ஒரு கிராம் ரேட் வந்து பதினாலாயிரத்தி இரநூறு. ஸோ பதினாலாயிரத்தி இரநூறு போட்டால் நமக்கு மூன்று கிராம் வருது இல்லையா? ஸோ இன்றைக்கி நீங்கள் ஐம்பதாயிரரூபா டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மூன்று கிராம் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். இந்த மூன்று கிராமுக்கு உண்டான நகையை நீங்கள் பதினோரு மாதம் கழித்து நூறு சதவீதம் வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜஸும் கிடையாது, ஜிஎஸ்டி மட்டும் தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதே ஸ்கீமில் நீங்கள் காயின்ஸையுமே வந்து டெபாசிட் பண்ணிவிட்டு லெவன் மந்த்ஸ்க்கு அப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் நகை எடுத்துக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட காயினாக இருக்குது அப்படின்னா மினிமமாக டூ கிராம் வந்து நம்ம கொடுக்கணும், டெபாசிட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க நான் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தப்போ. அண்ட் வந்து நம்ம காயினாக வந்து டெபாசிட் பண்ணும்போது ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் மட்டும் வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. அமௌண்ட்டாக பே பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஒரு டிடெக்ஷனும் இருக்காது. பட் நீங்கள் காயினாக கொடுக்குறீங்க அப்படின்னா டிடெக்ஷன் இருக்கும் ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் மட்டும். மற்றபடி மற்ற எல்லாமே வந்து சேம் தான். லெவன் மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து நீங்கள் இப்போ ஒரு நாலு கிராம் காயின் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த நாலு கிராமுக்கு உண்டான நகையை வந்து லெவன் மந்த்ஸ்க்கு அப்புறம் வேஸ்டேஜே இல்லாமல் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நீங்கள் பழைய நகையை வச்சுருக்கீங்க, அதை கொடுத்துட்டு புது நகை மாற்றணும் அப்படின்னாலும் இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமில் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணிவிட்டு லெவன் மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து நீங்கள் புது நகையாக மாற்றிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்டேஜ் இல்லாமல். நீங்கள் பழைய நகையை கொடுக்கும் போதுமே உங்களுக்கு வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து டிடெக்ஷன் இருக்கும். ஸோ வந்து அமௌண்ட்டாக கொடுக்கும்போது நமக்கு டிடெக்ஷன் இருக்காது. பட் காயினாவோ இல்லை நீங்கள் ஜுவல்லரியாவோ டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து டிடெக்ஷன் இருக்கும். இந்த ஸ்கீமில் இன்னொரு ஒரு பெனிஃபிட் இருக்குது. என்னென்னா, கண்டிப்பாக லெவன் மந்த்ஸ் வந்து நம்ம டெபாசிட் பண்ணி ஆகணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸும் நிறையா கொடுத்துருக்காங்க. மினிமமாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் மந்த்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து ஃபைவ் மந்த்ஸ் வரைக்கும் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அப் டு ஃபைவ் பர்சன்ட், அதாவது அந்த கடைகளில் இருக்கிற நகைகளில் ஃபைவ் பர்சன்ட் வந்து சேதாரம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நகைகளை வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். அதுக்கு அபோவாக இருக்குது அப்படின்னா ஃபைவ் பர்சன்ட் மட்டும்தான் உங்களுக்கு மைனஸ் ஆகும். பேலன்ஸ் வந்து எவ்வளோ பர்சன்ட் இருக்கோ அதை நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி சிக்ஸ் மந்த்ஸ் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அப் டு சிக்ஸ் பர்சன்ட் இருக்கக்கூடிய நகைகள் வந்து நீங்கள் ஃப்ரீயாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிக்கலாம். பட் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு பத்து பர்சன்ட் இருக்கக்கூடிய நகை எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் பர்சன்ட் மட்டும் மைனஸ் பண்ணுவாங்க. பேலன்ஸ் இருக்கிற நாலு பர்சன்ட் வந்து நீங்கள் அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே வந்து நீங்கள் செவன் மந்த்ஸ் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அப் டு செவன் பர்சன்ட் இருக்கக்கூடிய நகைகள் எதுக்குமே வந்து வேஸ்டேஜும் வந்து உங்களுக்கு கிடையாது. அதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். இதுவே வந்து நீங்கள் எயிட் மந்த்ஸ் வந்து டெபாசிட் பண்ணுறீங்கன்னா up to eight percent wastage இருக்கக்கூடிய நகைகள் வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஸோ நைன் மந்த்ஸ் அப்படின்னா நைன் பர்சன்ட் வரைக்கும் வேஸ்டேஜ் இருக்கக்கூடிய நகைகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
டென் மந்த்ஸ் அப்படின்னா டென் பர்சன்ட் வரைக்கும் வேஸ்டேஜ் இருக்கக்கூடிய நகைகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் லெவன் மந்த்ஸ் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் இருந்தாலும் அந்த நகைகளை வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். உங்களுக்கு மேக்கிங் சார்ஜஸும் கிடையாது. வெறுமனே த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணால் நமக்கு போதும். நீங்கள் அமௌண்ட்டாக பே பண்ணும்போது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ டூ லேக்ஸ் அபோவ் வந்து நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேன் கார்டு ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் டிடிஎஸ் இருக்கும். ஸோ இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இடையில வந்து சொல்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட்டாக டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் நகையாகவும் எடுத்துக்கலாம், காயினாகவும் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து டுவெண்ட்டி டூ கேரட் தான். இன்கேஸ் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களோட கோல்டு ஜுவல்லரியில் டைமண்ட் இருக்குது அப்படின்னா அந்த டைமண்ட்டுக்கும் வந்து இந்த ஸ்கீமில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வேஸ்டேஜில் லெஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து வேஸ்டேஜ் வந்து எட்டு பர்சன்ட்டாக இருக்குது அப்படின்னா நாலு பர்சன்ட் மைனஸ் பண்ணிட்டு உங்களுக்கு நாலு பர்சன்ட் மட்டும்தான் வேஸ்டேஜ் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெர் கேரட்டுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து மைனஸ் பண்ணுவாங்க இந்த ஸ்கீமில். சப்போஸ் நீங்கள் வாங்குகிற ஜுவல்லரியில் வந்து டைமண்ட் இருக்குது அப்படின்னா ஸோ இதெல்லாம் வந்து அப்ளிகபிள் உங்களுக்கு. இது இல்லாமல் ஒரு வேளை வந்து ஸ்டோன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு தனியாக சார்ஜஸ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஸ்டோன்ஸ்லாம் எதுவும் இல்லை, பெருசாக வந்து எனக்கு எந்த ஒர்க்கும் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு கோல்டு ஜுவல்லரி எடுக்கிறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வேஸ்டேஜ் கிடையாது. பட் ஸ்டோன்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்டோன்ஸ்க்கு வந்து நீங்கள் தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் டைமண்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கான வேல்யூ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுலேயும் வந்து நமக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் இருக்குது அண்ட் பெர் கேரட்டில் தௌசண்ட் ருபீஸ் மைனஸ் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து ஒரு நல்ல ஆப்ஷன் தான். ஏன்னா நம்ம டைமண்ட் ஜுவல்லரியாக எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா இதுலேயுமே டிஸ்கவுண்ட்லாம் இருக்கிறனால நமக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த ஸ்கீமில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் கோல்டு காயினாவோ இல்லை சில்வர் காயினாவோ வாங்கிக்கலாம். இது இல்லாமல் கிஃப்டாக பர்ச்சேஸ் பண்ணுறனாலும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ரீஃபண்ட் வந்து பண்ண மாட்டாங்க, கேஷாக வந்து நமக்கு ரிட்டர்ன் தர மாட்டாங்க. ஸோ இது மாதிரி வந்து நம்ம காயினாவோ இல்லை கிஃப்டாவோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மற்ற ஷாப்ஸை வந்து கம்பேர் பண்ணும்போது Lalitha ஜுவல்லரியில் இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்டேஜ் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சில ஷாப்ஸில் பார்த்தீங்கன்னா நகை பழைய நகையை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. சில ஷாப்ஸில் வந்து அமௌண்ட்டாக நமக்கு இருக்காது, சில ஷாப்பில் காயினாக இருக்காது. ஸோ அது மாதிரி நிறையா இருக்குது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் காயினாகவும் வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம், அமௌண்ட்டாக டெபாசிட் பண்ணிக்கலாம், அண்ட் பழைய நகையும் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டு புதுசாக நகை வாங்கிக்கலாம். அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்டேஜ் இல்லாமல் அப்படிங்கும்போது ஒரு சூப்பரான ஆப்ஷன் இல்லையா? அண்ட் நிறையா ஷாப்ஸில் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து லெஸ் பண்ணவே மாட்டாங்க. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமாக இருந்தாலுமே up to seventy five percent இல்லைனா up to eighteen percent wastage வந்து லெஸ் அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு நம்ம ஒரு ஒரு பெரிய நகை எடுக்கிறோம் இருபத்தி நாலு பர்சன்ட்லாம் இருக்குது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி ஆகிடும். பட் இங்கே Lalithaல வந்து உங்களுக்கு இந்த ஸ்டோன்ஸு இல்லை டைமண்ட் அந்த மாதிரி நீங்கள் போகும்போது மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாகும். மற்றபடி நீங்கள் நார்மலாக ஒரு கோல்டு ஜுவல்லரி வந்து வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கீமில் வாங்கினீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்டேஜ் இல்லாமல் சூப்பராக நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போது நம்ம காயினாக கொடுக்கும்போது இல்லை ஜுவல்லரியாக கொடுக்கும்போது ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் டிடெக்ட் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அது வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் வரும். இப்போ இன்றைக்கி ரேட் படி பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஒரு பவுன் கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு அறநூறுபா அந்த மாதிரி தான் வந்து டிடக்ஷன் ஆகும். மற்றபடி வந்து உங்களுக்கு வேறு எந்த டிடக்ஷனுமே வந்து உங்களுக்கு கிடையாது. ஸோ இது மாதிரி ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் வந்து மற்ற ஷாப்ஸில் இருக்கிறதுமே வந்து நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஜிஆர்டி, தங்கமயில், அது மாதிரி என்னென்ன ஷாப்ஸ்லலாம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் அவைலபிளாக இருக்கோ அது எல்லாமே வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இது மாதிரி நம்மளோட சேனலில் நிறைய விதமான கோல்டு ரிலேட்டடான வீடியோஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போது ரீசெண்டாக வந்து அக்ஷய திருதிக்காக தங்கமயிலில் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ஸ்கீம் கொண்டு வந்திருந்தாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தங்கமயில், போத்தீஸ், ஜிஆர்டி இந்தந்த ஷாப்ஸில் இருக்கக்கூடிய டிஜிகோல்டு ஆப் பற்றின டீட்டெயில்ஸும் வந்து தனித்தனி வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதெல்லாமே வந்து நான் லிங்க்கில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ட்ரிக்ஸுமே வந்து நிறையா கொடுத்துருக்கேன். நம்ம பே பண்ணும்போது எந்த மாதிரி பே பண்ணால் அதிகமான கிராம் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறதும் வந்து நான் டிப்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன் ஒரு வீடியோவில். அண்ட் நம்மளோட சேனலில் கோல்டு ரிலேட்டடான வீடியோஸ் மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே தனித்தனி வீடியோஸாக கொடுத்துருக்கேன். அதெல்லாம் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அதே மாதிரி நமக்கு பேங்க்கில் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் பற்றி எப்படின்னா என்ன, ஆர்டினா என்ன, அதோட கேல்குலேஷன்லாம் எப்படி பண்ணலாம், அண்ட் இஎம்ஐ கேல்குலேஷன், அது மாதிரி பேங்க் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கேல்குலேஷன் ஸ்கீம்ஸ் இதெல்லாம் தனித்தனி வீடியோவாக டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன்.
அண்ட் வரவு செலவு கணக்கெலாம் வந்து எப்படி எழுதணும், அண்ட் சேவிங்ஸ் பற்றின வீடியோஸ், அது மாதிரி நிறைய டைப் ஆஃப் வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் அவைலபிளாக இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.